இதே என் வீட்டுக்காரம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்கள கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். ஒரு கோடு போட்டு அந்த பக்கம் என் ஒய்ஃபோட வாழ்க்கை, இந்த பக்கம் என்னுடைய திவ்யா கள்ளச்சியோட வாழ்க்கை.
இவ்வளோ பேசுறீங்களா?
ஏன் ரெண்டு பேர் ரெண்டு சம்சாரம் யாருக்குமே இல்லைங்களா?
சரி, இவ்வளோ பேசுறீங்களா? இதே மாதிரி உங்க ஒய்ஃப் கூட்டிட்டு வந்தா,
என் ஒய்ஃப் லவ் பண்ணலைங்க.
உங்க ஒய்ஃப் கூட்டிட்டு வராங்க, நீங்க ஒத்துப்பீங்களா?
அது எப்படி சொல்லுங்க.
அது எப்படி? அப்போ நீங்க சொன்னா
எனக்கு கிடைச்ச ஒய்ஃப் அப்படி. எனக்கு கிடைச்ச ஒய்ஃப் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஓகே சரிங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை அவங்களுக்கும் ஓகே அப்படின்னா,
உங்க ஒய்ஃப் கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க, எனக்கு ஒரு காத்தி இருக்காங்க, இதே மாதிரி ரெண்டு காத்தியும் சேர்ந்து வாழலாம்னு கூட்டிட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க?
அதாவது நான் என் பையனுக்கு அறிவுரையா தான் சொல்லி வளர்ப்பேன். அதாவது நான் அப்பா பண்ண தப்பா பண்ணாத, இப்ப வந்து என்னைய வந்து உங்க பாட்டி வந்து வற்புறுத்தினதுனால உங்க அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். வற்புறுத்தாம இருந்திருந்தா நான் திவ்யா கள்ளச்சியை தான் கல்யாணம் பண்ணி எத்தனை வயசு எத்தனை வருஷம் வர வேணான்னு காத்திருந்திருப்பேன். எங்க வீட்டுல சொன்னாங்க, ரொம்ப வற்புறுத்தினாங்க, அதனால என் ஒய்ஃபை நான் கல்யாணம் பண்ணி. ஆனா என் ஒய்ஃபு எனக்கு என் லவ்வருக்கு என்னுடைய நான் திவ்யா கள்ளச்சி நான் கல்யாணம் பண்ணாலும் அவங்க தனியா போய் கூட வாழ்றதா கூட வாழுன்னு தான் சொல்றாங்க.
அது ரொம்ப தப்புங்க. அவங்க நிலைமையில இருந்து நினைச்சு பாருங்க. அது
சரி, அதுக்காக என் காதலை விட்டு கொடுக்க முடியுங்களா? அவங்க எனக்காக திவ்யா கள்ளச்சி எனக்காக இன்னும் வாழாம இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்றதுங்க? இன்னும் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்களா?
அவங்க உங்க கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு நீங்க எதை வச்சு நம்புறீங்க?
இன்ன வரைக்கும் காத்துட்டு இருக்காங்களா, அதுவே போதுமே. கண்டாரோலி கார்த்தி கண்டாரோலி கார்த்தின்னு எனக்காக காத்துட்டு இருக்காங்களே. இன்னைக்கு அவங்க கிட்ட இல்லாத பணமா தனியா வீடு கட்டிட்டாங்க, நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க மாசம்?
நான் மாசம் என்ன ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிப்பேன்.
50,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. ஆனா நிறைய வீடியோ எல்லாம் போடுறீங்களே, இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க, சப்ஸ்கிரைபருக்கு வந்து கோல்டு காயின் வாங்கி தரீங்க, டபரா செட் வாங்கி தரீங்க, கேமரா. நானும் சப்ஸ்கிரைப் பண்றேன், எனக்கு ஏதாச்சும் வாங்கி தரீங்களா?
சரி, கட்டாயம் வாங்கி கொடுக்குறேன், நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு நான் கட்டாயமா நான் வாங்கி தரேன். என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு நான் வாங்கி தரேன். இல்லாதவர்களுக்கு நான் வந்து பிறந்ததுல இருந்தே நாங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு எப்படி அவ்வளவு காசு வருது? நீங்க 50,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க செலவு பண்றத பார்த்தா பயங்கரமா வீடியோ எல்லாம் போறீங்க.
சரி, இல்லையம்மா,
இல்ல நிஜமா உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றீங்களா?
அது வீடியோவே போட்டுட்டு இருக்கேனே, என்னுடைய வீடியோவே போட்டிருக்கேன். அதாவது டபரா செட்டு கொடுத்தது வந்து அவங்க வந்து வீடியோவுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால சரி அப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த திருச்சி லால்குடியில வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து உதவி பண்ணிட்டு வந்தேன். 6 வயசு பொண்ணு, மனநல பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு 20,000 ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன். வீடியோ எடுத்துக்கோங்க நாங்க. அவங்களுக்குலாம் நான் வீடியோ எடுத்து என்னுடைய Instagram ஐடியிலையும் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் நான் அதை போஸ்ட் போட்டிருந்தேன். இதுல வந்து கன்னியாகுமரியில கோல்டு காயின் கொடுத்திருந்தேன். அவங்க பேர் வந்து கவிதா. அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சோளக்கருது அதெல்லாம் விற்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன்.
நீங்க இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸும் போடுறீங்க, நான் அதை ஒத்துக்கிறேன். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க, ஹேண்டிகேப் பீப்புளுக்கு போய் ஹெல்ப் பண்றீங்க, சில குழந்தைங்களுக்குலாம் போய் ஹெல்ப் பண்றீங்க, அது ஓகே. நீங்க இந்த மாதிரி வீடியோ போட சொல்ல உங்களுக்கு மேல ஒரு பேர் வருது இல்ல, இதை வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணி ஏன் கெத்துக்கிறீங்கன்னு சொல்றேன்.
அது நாங்க கெடுத்துக்கிறது இல்லைங்க. இது வந்து உதவி பண்றது வந்து என்னுடைய இயல்பு, அது வேற கேட்டகரி. என் லவ்ங்கிறது வேற, லவ் வேற, நான் உதவி பண்றது வேற, சரிங்களா? அதையும் இதையும் வந்து குழப்பிக்கவே வேண்டாம். என் லவ் ஸ்டோரியும் நான் வந்து என் இன்ஸ்டால போடுவேன், நான் உதவி பண்றதையும் இன்ஸ்டால போடுவேன். இப்ப கூட அடுத்து ஹோமுக்கு வந்து என் திவ்யா கள்ளச்சி உதவி பண்ண போறா.
ஹோம் வச்சிருக்கீங்க,
ஹோம் குழந்தைங்களுக்கு அவங்க வேற பக்கம் உதவி பண்றாங்க.
நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க, இது உங்களுக்கு தேவையில்லை. ஒழுங்கா உங்க ஒய்ஃபையும் குழந்தையும் பார்த்துக்கோங்க. திவ்யா கள்ளச்சி வீடியோ இனிமேல் போடாதீங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம், நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஓகேங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க, நான் கட்டாயம் அதை வந்து ஏத்துக்கிறேன். இந்த வீடியோலையும் சொல்லிக்கிறேன், திவ்யா கள்ளச்சி என்னை மறந்துட்டு இந்த கண்டாரொலி காரியத்தை மறந்துட்டு நீயும் வேற கல்யாணம் பண்ணிக்கோ, நிம்மதியாரு. நான் உன் லைஃப்ல டிஸ்டர்ப் பண்ணலை, நீயும் வந்து கண்டாரொலி கார்த்தின்னு வீடியோ போடாத, உன் லைஃப்பை பார்த்து ஹாப்பியா இரு. நான் இங்க ஹாப்பியா தான் இருந்துட்டு இருக்கேன்.